அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம baking soda, baking powder, vanilla essence, அதுக்கப்புறம் மைதா மாவு, கோதுமை மாவு எதுவுமே இல்லாமல் ஒரு cake வந்து செய்ய போகிறோம். இந்த cake வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து தாராளமாக அந்த cake வந்து பண்ணி கொடுக்கலாம். இந்த cake வந்து நம்ம அரிசி மாவு வச்சு பண்ண போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். 4 முட்டையை வந்து இந்த மாதிரி விஸ்கை வச்சு நல்லா வந்து அடிச்சுக்கலாம். ரொம்ப பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா வந்து மஞ்சள் கருவும் வெள்ளைக்கருவும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முட்டையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சல்லடை வச்சு நம்ம வந்து வடிகட்டணும். வடிகட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த முட்டையிலேருந்து கவுச்சி வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். இதனால் பார்த்திங்கன்னா நம்ம முட்டை வந்து கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸுக்கு பதிலாக ஏலக்காய் வந்து சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுட்டு முட்டையை வந்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டும் போது பார்த்திங்கன்னா மேலே வந்து கொஞ்சோண்டு பார்ட் மட்டும் வந்து வடிகட்டாமல் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து கவுச்சி ஸ்மெல் வந்து தனியாக எடுத்துடலாம். இப்போ முட்டையை வந்து நல்லா பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த இருக்கிற பார்ட்டை வந்து தனியாக வந்து எடுத்துடலாம். அது நமக்கு தேவையில்லை. அடியில் இருக்கிறது மட்டும் நமக்கு போதும். இந்த cake வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டை இல்லாமல் செய்ய முடியாது. முட்டையை வச்சு தான் பண்ண முடியும். முட்டையை வந்து நம்ம பீட் பண்ணுறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் போட்டால் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அதே மாதிரி நம்ம cake வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். வடிகட்டியில் மேலே வந்து தங்கி இருக்கிறது நமக்கு தேவையில்லை, அதை எடுத்துடலாம். ஒரு பிஞ்ச் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஏலக்காவையும் நான் வந்து சர்க்கரையை வந்து நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். உங்ககிட்ட தனியாக ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். 150 கிராம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுகர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்கும் அந்த முட்டை. நல்லா வந்து நீங்கள் பீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் பீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு மாதிரி ஒயிட் கலராக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து திக்கான ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கரெக்டாக வந்து 50 ml. இதையும் வந்து நம்ம இது கூட வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட தேங்காய் பால் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் பால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் பால் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். நார்மல் பால் சேர்க்குறீங்கன்னா ஏற்கனவே வந்து காய்ச்சி அதுக்கப்புறம் ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்தது. உங்ககிட்ட இடியாப்ப மாவு இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அரிசி மாவு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 200 கிராம். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நார்மலாக வந்து ஸ்பாஞ்ச் cake பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆயில் சேர்ப்போம். அதுக்கப்புறம் baking soda, baking powder, vanilla essence எல்லாமே சேர்ப்போம். இது எல்லாமே வந்து தேவையே கிடையாது நமக்கு இந்த கேக்குக்கு. இதில் இருக்க ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா வெனிலா எசன்ஸுக்கு பதிலாக வந்து இந்த ஏலக்காய் தூள் வந்து அந்த முட்டையோட ஸ்மெல் வராமல் பார்த்துக்கும். அதே மாதிரி கேக்குக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அந்த ஏலக்காயோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி முட்டையை நல்லா அந்த மாதிரி நம்ம பீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் போட்ட மாதிரி இது வந்து நல்லா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் பீட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த மாவு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. எந்த பாத்திரத்தில் கேக் செய்ய போகிறீங்களோ அதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு அது மேலே கோதுமை மாவு போட்டு இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட இல்லைனா பட்டர் பேப்பர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாம் இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து சேர்த்துக்கலாம். கேக் மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற்றும் போது இந்த மாதிரி ஒரு மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். மாவை ஃபுல்லாக ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தை வந்து நல்லா டேப் பண்ணிக்கோங்க. மாவு நீங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடு தண்ணி போட்டுருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குக்கரில் வந்து மணல் போட்டு அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருங்க. நம்ம எப்போவுமே நார்மலாக வந்து குக்கரில் செய்யும்போது அந்த மூடியில் இருக்க கேஸ்கட்டையும் விசிலையும் எடுத்துகிட்டு நம்ம அதில் வந்து பேக் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம அந்த மாதிரி பேக் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா அந்த குக்கரோட மூடி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பிளேட் வச்சுக்கலாம். அந்த பிளேட்டும் நம்ம உள்ளே வச்சுருக்க அந்த கேக்கோட அந்த பாத்திரமும் வந்து ஒன்றோட ஒன்று டச் ஆகணும், அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு மேலே நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து இதுக்கு மேலே வச்சுருக்கேன். இந்த ஸ்டீம்லேயே பார்த்திங்கன்னா நம்மளோட கேக் வந்து சூப்பராக வந்து நல்லா வெந்து வந்துடும். கரெக்டாக வந்து 40 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கேக் வந்து சூப்பராக தயாராகிருக்கும். அதில் வந்து ஒரு கத்தி இல்லைனா ஒரு சின்ன டூத் பிக் ஏதாவது விட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்மளோட கேக் வந்து நல்லா பேக் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், கத்தியில் வந்து மாவு எதுவுமே ஒட்டலை, நம்மளோட கேக் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நடுவில் ஒயிட் கலராகவும் அதே மாதிரி சைடில் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலராகவும் நல்லா வந்து வெந்திருக்கு. நம்ம கடையிலலாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து வெந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 100% வந்து ஒரு ஹெல்த்தியான கேக் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் சும்மா டைரி மில்க் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதுக்கு மேலே வந்து துருவி வச்சு தேங்காய் போட்டிருக்கேன். நீங்கள் பிளாக் ஃபாரஸ்ட், ஒயிட் ஃபாரஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து 3 லேயராக கட் பண்ணிவிட்டு விப்பிங் க்ரீம் எப்பவும் போல் போட்டு நீங்கள் அதே மாதிரி கேக் வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது, சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற அதே பிளைன் கேக் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.